கவிதா, கவிதா,
எதுக்குமா சும்மா கத்திக்கிட்டே இருக்கிறீங்க?
அந்த நெல்லு கூட எடுத்துக்கிட்டு வாமா. இந்த இது போட்டு குந்தாயில் போட்டு குத்தலாம்.
இந்த கூடையில இருக்க நெல்லா?
ஆமா.
நமக்கு வேலை வைக்கிறனே தான் இருக்கும். எப்ப பார்த்தா ஆளு போகும்போது எடுத்துட்டு போவாது. இதை எங்க ஓடுறது?
ஆ, என் தலையில போடு, குந்தாணியில போடு, குத்தலாம். எங்க போடுறது?
யார பார்த்து குந்தாணிங்கிறீங்க? ஏன்னா என்னை பார்த்தா குந்தாணிமே தெரியுதா உங்களுக்கு?
அட இருக்கிற இதில் நான் வேற சொல்றதாக்கு.
குந்தாணி கிந்தாணிங்கன்னா எங்களுக்கு கோவம் வந்துருமாமா.
எல்லாரும் அது வரும் கண்டிப்பா, அது ஒன்றும் வரும். திங்கிறதுக்கு எந்த கோபம் வராது. போடு, இருக்கிறதே சோறு தான் இருக்கிறேன்.
அதான் எதுல போடுறதே?
குந்தாணியில போடு. இதான் குந்தாணி.
இதுக்கு பேரு குந்தாணியா?
கொஞ்சம் கையில். ஆமா.
இதுல போடுறதா?
ஆமா. போது போது போது. அப்போ அது கொஞ்சம் குறையுமான்னு பார்க்கலாம்.
குத்துறதா? இதா இப்படி குத்துட்டுமா?
முதல்ல நல்லா குத்து சொல்கிறேன், அப்புறம் எப்படி குத்துறதுன்னு நான் சொல்கிறேன்.
ஓ, நெல்ல குத்தணுமா?
ஆ
ஐயோ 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 ஐயோ, என்ன இந்த பக்கம் இந்த பக்கம் இடிக்குதே?
ஓட்டனா சரி. நெல் இப்படி இப்படி நெல் குத்துறது, இப்படி ஒரு கையில் இப்படி ஒரு கையில் மாற்றி மாற்றி இப்படி குத்தணும். இது புரியுதா? திங்கிறதெல்லாம் எங்கே போகுது? மற்றதெல்லாம் வாய் வாசலுக்கு தெரியுதுல்ல, இது ஒழுங்கா செய்யறதுக்கு தெரியாதா?
திங்கிறதெல்லாம் பின்னாடி தான் போகும். என்னமோ முன்ன பின்ன இடிச்சிருந்தா தான் சரி.
ஆளை பாரு, ஆளை.
இது இடிச்சா இங்க போய் உழுவுது, இது இடிச்சா இப்படி போய் உழுவுது.
ஆ, உழவு உழவு
நான் என்ன கண்டேன்? இந்தாங்க நீங்களே இடிங்க, இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. ஐயோ கடவுளே.
ஓட்டனா சரி அப்படியா?